என் அருமையான சகோதரர்களே, அதில் உள்ள அடிகளை நீங்க எடுத்து பாருங்க. சுபஹான மௌலித் என்று 12 நாட்கள் ஓதுறாங்களா இல்லையா? அதை வந்து உண்மையில ஒருத்தன் பொருள் உணர்ந்து பொருளை நன்றாக விளங்கி இந்த கவிதை வரிகள் இதைத்தான் சொல்லுகிறது என்று அந்த பொருளை உணர்ந்து ஒருத்தன் படிச்சாண்டா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போவான், மாற்று கருத்து கிடையாது. அதை வந்து பொருள் தெரியாம ஓதினாண்டா அது வேற விஷயம், ஏன்னா அவனுக்கு பொருள் புரியலன்னு சொல்லலாம். ஒருத்தன் பொருளை நன்றாக விளங்கி இந்த கவிதை வரிகளுடைய பொருள் இதுதான் என்று புரிந்து ஒருத்தன் பாடினான் என்று சொன்னா அவன் அந்த நிமிடமே என்ன செய்வான்? இஸ்லாத்தை விட்டு வெளியே போவான். அப்படி வார்த்தைகள் அதில் இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்து பாருங்க, அந்த கவிதை அடிகள் வரிகள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஷம்சுன் அந்த பத்ருன் அந்த நூறுன் ஃபௌக்க நூறு என்று வருது. இப்ப இதுல நீங்க எடுத்தீங்கன்னா நீங்க வந்து சூரியன், அதே போன்று நீங்கள் முழு சந்திரன், முழு நிலவு, நீங்கள் ஒளி, ஒளிக்கு மேல் ஒளி என்று வருது. இப்ப இதுக்கு அடுத்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கஃபிரு அன்னி துனூபி வ துனூபில் மூபிகாத்தி, எனது பாவங்களை நீங்கள் மன்னியுங்கள், அழிவுக்குரிய பாவங்களை எல்லாம் மன்னிங்கன்னு வருது. இப்ப இது வந்து ரசூலுல்லாஹ்ங்கள்ட்ட இப்படி கேட்கப்படுதுன்னு சொல்லும் போது என்ன சொல்றாங்க? இல்ல இல்ல, இது அல்லாஹ்விடத்துல தான் கேட்கப்படுது, ரசூலுல்லாஹ்ங்களை புகழ் தான் பாடப்பட்டு கொண்டு வருது. வந்து இந்த அடிகள் எப்படி உடனே அல்லாஹ்விட்ட மாறுதுன்னு புரியுது இல்ல. சொல்றாங்க, இது இல்ல அல்லாஹ்விடத்துல தான் இது கேட்கப்படுது. இப்ப அல்லாஹ்விடத்துல கேட்கப்படுதுன்னா இதுக்கு முந்தைய வரியில பிரச்சனை வருது. என்னது? இப்ப அந்த ஷம்சுன், இப்ப நீ சூரியன், அதே போன்று நீங்க முழு நிலவு, நீங்க பிரகாசத்துக்கு மேல் பிரகாசம் என்ற இந்த வரியும் அல்லாஹ்வுக்கு தானே வர வேண்டும். அப்ப அதுக்கு ரெண்டு வரி எப்படி உடனே மாறும்? ஒரு வரி அல்லாஹ்வுக்கு, அடுத்த வரி அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி வரும்? அப்ப இதை எதை சொன்னாலும் பெரிய குற்றத்தை செய்தவர்கள். இதுல என்ன செய்றாங்க? இல்ல இந்த வரிகள்ல பாவ மன்னிப்பு அல்லாஹ்ட்ட கேட்கப்படுதுண்டா, இதுக்கு முந்தி உள்ள வரியில அப்ப அல்லாஹ்வை நீ சூரியன் என்று சொல்லலாமா? அல்லாஹ்வை நீ வந்து முழு நிலவு என்று சொல்லலாமா? இப்படி சொன்னா இது ஷிர்க் இல்லையா? இந்த வார்த்தைகள் எவ்வளவு பயங்கரமான வார்த்தைகள், இப்படி சொல்ல முடியுமா? வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எந்த ஒன்றும் இல்லை. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எதுவும் இல்லை என்று அவன் குர்ஆனில் சொல்லியிருக்கும் போது நீ சூரியன் என்று ரப்ப சொல்லலாமா? நீ முழு நிலவு என்று ரப்ப சொல்லலாமா? அப்ப எனவே என் அருமையான சகோதரர்களே, அப்ப இதை அவங்க இதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும், அல்லது என்ன சொல்ல வேண்டும்? இல்ல அந்த வரியில அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கப்படுது, அவங்கள்ட்ட தான் பாவ மன்னிப்பு தேடப்படுது. ஏதாவது ஒன்றை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். எதை ஏற்றுக்கொண்டாலும் ஷிர்க், எதை ஏற்றுக்கொண்டாலும் ஷிர்க்குக்குள்ள வந்துருவாங்க. என் அருமை சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலிடத்துல இப்படி பாவ மன்னிப்பு தேடலாமா? அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி கேட்கிறான்? வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்பவர்கள் வேறு யாராவது இருக்கிறாங்களா? அல்லாஹ் கேட்கிறான். இதற்கு உடனே ஒரு வியாக்கியானம் கொடுப்பாங்க. என்ன வியாக்கியானம் தெரியுமா? இப்ப நீங்க வந்து ஒருத்தருக்கு தவறு செய்றீங்க, தவறு செஞ்சா அவர்கிட்ட போய் என்ன மன்னிங்கன்னு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா?
நாங்கள் ஒருத்தர் என்ன செஞ்சிட்டோம், ஒரு தவறு செஞ்சிட்டோம், அவரோட மனம் நோவும்படி பேசிவிட்டோம். நாங்கள் என்ன செய்வோம்? அவர்கிட்ட போய் என்ன மன்னிச்சிட்டீங்கன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா? என்ன கேட்போம். அது வந்து கேட்க வேணும், அப்படிதான் மார்க்கம் சொல்லுது. இதை வந்து மார்க்கம் அங்கீகரிக்குது. ஆனால் ஒருத்தன் என்ன செய்யறான்? தொழாம இருக்கிறான். என்ன செய்யறான்? பல வருடங்கள் தொழாம இருக்கிறான். தொழாம இருக்கக்கூடிய இவன் போய் என்ன செய்யறான்? ஒரு மனிதர்கிட்ட போய் நான் இவ்வளவு காலம் தொழாம இருந்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி கேட்கலாமா? இது யார்கிட்ட கேட்க வேணும்? அல்லாஹ்விடத்துல. அப்ப எதை எப்படி குழப்புறாங்கன்னு பாருங்க. அதாவது அல்லாஹ்வுடைய ரசூல் மரணித்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் வாழ்நாளில் இருக்கும் போது அவங்களுக்கு ஏதாவது ஒருத்தர் ஒரு தவறு செய்தால் போய் யார் ரசூலுல்லாஹ் உங்களுடைய மனம் நோவும்படி பேசிவிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லலாம். அல்லது அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட போய் யார் ரசூலுல்லாஹ் எனக்காக அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு கேட்கலாம். அதுக்கு மார்க்கத்தில் அங்கீகாரம் அனுமதி இருக்குது. அல்லாஹ்வுடைய ரசூல் மரணித்த பிறகு அவங்க அடக்கப்பட்டாங்களே, சஹாபாக்கள் யாராவது அங்கு போய் அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட யா அல்லாஹ் எனது பாவங்களை மன்னிங்கன்னு கேட்டாங்களா? ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்ட முடியுமா? அப்ப எனவே என் அருமையான சகோதரர்களே, அப்ப பாவம் மன்னிப்பு அல்லாஹ்வுடைய ரசூலை என்ன சொல்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு என்ன கட்டளை வருகிறது? எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப இந்த கவிதை வரிகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இதை ஒருத்தன் பொருள் உணர்ந்து படிப்பான்னு சொன்னா அவன் அந்த நிமிடம் என்ன செய்யறான்? அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறான். ஏன்னா அவ்வளவு பயங்கரமான வார்த்தைகளை அது என்ன செய்கிறது? அது உள்ளடக்கி இருக்குது.